சிந்தனையாளர், சீர்திருத்தவாதி மற்றும் விடுதலை போராட்ட வீரர் Ma. Singaravelar. இவரே தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதியாக அறியப்படுகிறார். இந்தியாவில் முதன் முதலில் மே தினம் கொண்டாடியவர் இவர் என்றும் சொல்லப்படுகிறது. சிந்தனையில் மட்டுமல்லாது தன் வாழ்விலும் சிறந்த பொது உடைமைவாதியாக வாழ்ந்தவர் Ma. Singaravelar. மார்க்சிய சிந்தனைகளை இந்திய சூழலுக்கு ஏற்ப மாற்றி அதற்கு செயல் வடிவம் கொடுத்த Ma. Singaravelar ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதாம் ஆண்டு சென்னையில் ஒரு மீனவ குடும்பத்தில் பிறந்தார். தன் இன மக்கள் ஒடுக்கப்படுவதைக் கண்டு அவர் சிறுவயது முதலே வருந்தினார். சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டம் படித்த அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டு வழக்கறிஞராக தன் பணியை துவங்கினார். ஒருமுறை நீதிமன்றத்தில் எதிராளிகளால் மீனவ குடும்பத்தைச் சேர்ந்த Ma. Singaravelar அவமானப்படுத்தப்படுகிறார். தான் வாதாடிய அந்த வழக்கை வெற்றிகரமாக முடித்துவிட்டு வெளியே வந்த அவர் கருப்பு அங்கியை கழற்றிவிட்டு, இனி நீதிமன்றத்தில் வாதாடப் போவதில்லை, என் மக்களுக்காகவே பாடுபடப் போகிறேன் என்றார். சென்னை தொழிலாளர் சங்கத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டில் இந்தியாவில் துவங்கியவர் Ma. Singaravelar. அதுவே இந்தியாவின் முதல் தொழிற்சங்கம். காந்திய சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்ட சிங்காரவேலர் ஊர் ஊராகச் சென்று ஒடுக்கப்பட்ட மக்கள் கல்வியறிவு பெற உழைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு Labour Kisan Party of India என்ற கட்சியை துவங்கினார் அவர். அதோடு நில்லாமல் லேபர் கிசான் கேஜெட் என்ற ஆங்கில வார இதழையும் தொழிலாளன் என்ற தமிழ் வார இதழையும் நடத்தினார். சுயமரியாதை இயக்கமும் பொது உடைமை இயக்கமும் ஒன்றாக செயல்பட வேண்டும் என விரும்பினார் Ma. Singaravelar. அதனால் பெரியாரின் சிந்தனைகளுக்கு தன் ஆதரவை கொடுத்தார். பிரபஞ்ச பிரச்சனைகள், பகுத்தறிவு என்றால் என்ன, விஞ்ஞானத்தின் அவசியம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியிருக்கிறார் அவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் மெரினா கடற்கரையில் தொழிலாளர் உரிமைகளின் ஒப்புதலுக்காக உறுதிமொழி எடுத்துக்கொண்டார் Ma. Singaravelar. இந்தியாவில் முதல் மே தினம் சிங்காரவேலர் தலைமையில் அன்றுதான் கொண்டாடப்பட்டது. அதன் நினைவாகவே பின்னாளில் அங்கு உழைப்பாளிகள் சிலை நிறுவப்பட்டது. வங்காளத்தைச் சேர்ந்த தேவி பிரசாத் ராய் சௌத்ரி இந்த சிலையை வடிவமைத்துள்ளார். இந்த வெண்கலச் சிலையானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதில் அப்போதைய ஆளுநராக இருந்த விஷ்ணுராம் மேதி என்பவரால் திறந்து வைக்கப்பட்டது. சென்னையின் அடையாளங்களில் ஒன்று உழைப்பாளர் சிலை. கான்பூரில் நடைபெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முதல் மாநாட்டிற்கு தலைமை தாங்கிய Ma. Singaravelar Chennai மாநகராட்சியின் உறுப்பினராக இருந்தபோது பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி காட்டினார். தென்னிந்திய ரயில்வே வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட போது மா. சிங்காரவேலருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பிறகு தண்டனை காலம் குறைக்கப்பட்டு கைது செய்யப்பட்ட இரண்டே ஆண்டுகளில் விடுதலையானார் அவர். மீனவ குடும்பத்தில் பிறந்து தன் இன மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட அனைவருக்கும் பாடுபட்டவர் Ma. Singaravelar. எனவேதான் தமிழக அரசு மீனவர் வீட்டு வசதி திட்டத்திற்கு அவரது பெயரை சூட்டியிருக்கிறது.
மேலும் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சிங்காரவேலர் மாளிகை என்றே அழைக்கப்படுகிறது. தேசபக்தி, பொது உடைமை, மனிதாபிமானம், சீரிய சிந்தனைகள் என வாழ்ந்த Ma. Singaravelar சிறந்த விடுதலை போராட்ட வீரரும் கூட. ஆனால் இந்தியா விடுதலை பெறுவதை பார்க்கும் அதிர்ஷ்டத்தை சிங்காரவேலருக்கு காலம் வழங்கவில்லை. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதாம் ஆண்டு பிப்ரவரி பதினெட்டாம் நாளில் பிறந்த சிங்காரவேலர் இந்தியா விடுதலை பெறுவதற்கு ஒரு வருடம் முன்பாக, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இறந்தார். என்றாலும் என்றைக்கும் மனிதகுல வளர்ச்சிக்கு தேவையான சிந்தனைகளை விதைத்துவிட்டு போனவர் அவர். மே தினமான இன்று தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதியான மா. சிங்காரவேலரை நினைவு கூர்வோம்.